ஜாதகத்தில் எந்த கிரகத்தின் மூலம் ஒருவருக்கு அரசாங்க வேலை கிடைக்கும் அப்படிங்கிறத எந்த மாதிரியான தொடர்பு அமைப்பு இருந்தால் அதை கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அரசாங்க வேலைக்கு என்றைக்குமே நவ கிரகங்களில் சூரியன், செவ்வாய், குரு இந்த மூன்று கிரகங்கள் வலுவாக இருக்கும் பட்சத்தில் ஒருத்தருக்கு அரசாங்க வேலை கிடைக்கும். இல்லை வேறு திசைகள் நடத்தும் பட்சத்தில் ஒருத்தருக்கு அரசாங்க வேலை கிடைச்சிருக்குது அப்படின்னா அந்த திசாநாதன் போய் இந்த நட்சத்திரங்கள் இருக்கும் பட்சத்தில், சூரியன், செவ்வாய், குரு நட்சத்திரங்கள் இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கும் அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. எதனால நவகிரகங்கள் இந்த மூன்று கிரகங்களுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப, சூரியன் அப்படிங்கிறது அரசாங்கத்துக்கு காரகம்னு சொல்கிறோம், அரசுக்கு அரசாங்கத்துக்கு காரகம். செவ்வாய் அப்படிங்கிறது மிலிட்ரி, இராணுவம் இந்த மாதிரியான துறைகளுக்கு காரகமாக சொல்கிறோம். அதுவே குரு அப்படிங்கிறது சட்டத்திற்கு காரகமாக சொல்கிறதுனால இந்த மூன்று கிரகங்களும் ஜாதகத்தில் 2, 6, 10ஆம் பாவங்களுக்கு தொடர்பு இருக்குன்னு, இல்லை வேறு திசைகள் நடந்தால் இந்த மூன்று கிரகங்களின் நட்சத்திரங்களை சார்ந்து திசை நடக்கும் பட்சத்தில்.